அந்த helicopter brothers two Brahmin youths அங்கே உள்ள பிராமண சமூகத்திடம் ஏராளமான பணம் புழங்குவதையும் அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். மோஸ்ட் ஆஃப் the Brahmins வேதம் படித்தவர்கள். மோஸ்ட் ஆஃப் the Brahmins நல்ல செழிப்பான வேலையில் இருக்கிறார்கள். அவர்களிடம் பணம் புழக்கம் அதிகம் இருக்கிறது என்பதை நன்கு தெரிந்து கொண்டு ஜிஆர்டி போன்ற பெரிய பெரிய நகைக்கடைகளே எங்களிடம் தங்கம் வாங்குகிறார்கள் என்றும், ஒரு நாளைக்கு பல கிலோ டன்கள் தங்கம் அந்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் கப்பலில் வந்து கொண்டிருக்கிறது என்றும் மக்களை நம்ப வைத்து, பிராமண சகோதரி ஐம்பது லட்சம் ரூபாய் தன்னுடைய கணவன் வெளிநாட்டில் இறந்து விட்டார், அவருக்கு வந்த பணம் ஐம்பது லட்ச ரூபாய் அந்த பேங்கில் டெபாசிட் வைத்திருந்தார். அதை அதை வித்ட்ரா பண்ணி அப்படியே கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துறாங்க. உங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ளே அதை டபுள் மடங்கு ஆக்கி தரேன் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்னமோ, அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக பணம்லாம் ஏமாறுற ஆள் கிடையாது. ஆனால் அவங்களையும் ஆசை வார்த்தை கூடி உங்கள் வீட்டுக்கார் வரும்போது ஏர்போர்ட்டில் போய் நீங்கள் நானும் நிற்போம், பதினஞ்சு கோடியை நான் முப்பது கோடி அங்கே காட்டுவோம், அவர் பார்த்து பிரமிப்படைவார் அப்படின்னு அவங்களை நம்ப வச்சு.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். கும்பகோணம் ஹெலிகாப்டர் சகோதரர்களால் நடத்தப்பட்ட நிதி நிறுவன மோசடி வழக்கை குறித்து பேசுவதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் Tamilarasan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், கும்பகோணத்தில் நடத்த நடந்த நிதி நிறுவன மோசடி வழக்கு இது ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி பேச போகிறோம். முதல்ல இந்த ஹெலிகாப்டர் சகோதரர்கள் யார் சார்?
ஹெலிகாப்டர் சகோதரர்கள் கும்பகோணத்திலே, அந்த கும்பகோணத்தினுடைய மக்கள் தொகை, கும்பகோணத்தினுடைய சோசியல் பேக்ரவுண்ட், ஹிஸ்ட்ரி எல்லாவற்றையும் நன்கு ஆராய்ந்து திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய conspiracy. The conspiracy was hatched by two Brahmin youths, the the brothers, two Brahmin brothers. The conspiracy hatched by two Brahmin brothers. Kumbakonam நகரம் ஒரு ஆன்மீக சுற்றுலாத்தலம். எங்கு பார்த்தாலும் கோயிலும் கோபுரமும் குவிந்து கிடக்கும் நகரம் கும்பகோணம் நகரம். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க நகரம். அந்த நகரத்திலே இரு பெரும் கம்யூனிட்டிகள் மெஜாரிட்டியாக இருப்பார்கள். ஒன்று சௌராஷ்டிரா, இன்னொன்று பிராமின். நான் ஏன் இவ்வளவு தெளிவாக சொல்கிறேன் என்றால், இந்த கும்பகோணம் மாநகரத்திலே பிறந்து வளர்ந்தவன் நான். எனக்கு அங்கே சந்து பொந்து எல்லாம் தெரியும். அதனால் தான் சொல்கிறேன். அந்த helicopter brothers two Brahmin youths அங்கே உள்ள பிராமண சமூகத்திடம் ஏராளமான பணம் புழங்குவதையும் அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது கும்பகோணத்திலே சில சில சமுதாயத்துக்கென்று சில வங்கிகள் துவக்கப்பட்டன ஒரு காலகட்டத்திலே. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் தூத்துக்குடியை மையமாக வைத்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் துவக்கப்பட்டது.
கரூரை மையமாக வைத்து அந்த சமுதாயம் நாடார் சமுதாயக்காக துவக்கப்பட்டது தான் கரூர் தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க். செட்டியார்கள் சமுதாயம் துவக்கப்பட்டது தான் கரூர் வைசியா பேங்க். அதே போல் கும்பகோணத்தில் பிராமணர்கள் சமூகத்திற்காக துவக்கப்பட்டது என்று நான் சொல்லுவேன். அவர்கள் வேண்டாலும் மறுக்கலாம், ஆனால் இது மறுக்க முடியாத உண்மை, யதார்த்தம். City Union Bank, Kumbakonam City Union Bank துவக்கப்பட்டதும் இன்று முதல் அந்த நிர்வாகம் திறம்பட நடக்கப்பட்டதன் காரணம் அந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த வங்கிகளை நடத்துவதனால். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், அந்த டூ பிரதர்ஸ், ஹெலிகாப்டர் பிரதர்ஸ் என்று கூறப்படுபவர்கள் அங்கு உள்ள அந்த சோசியல் பேக்ரவுண்டை நன்கு அறிந்திருக்கிறார்கள். அங்கே உள்ள பிராமணர்களிடம் எல்லா மோஸ்ட் ஆஃப் the பிராமணர்கள் மோஸ்ட் ஆஃப் the Brahmins வேதம் படித்தவர்கள், மோஸ்ட் ஆஃப் the Brahmins நல்ல செழிப்பான வேலையில் இருக்கிறார்கள். அவர்களிடம் பணம் புழக்கம் அதிகம் இருக்கிறது என்பதை நன்கு தெரிந்து கொண்டு நாம் நம்முடைய இந்த வகுப்பை நாம் அதை பயன்படுத்தினால் அவர்கள் வகுப்பு எல்லோரும் எல்லோருமே இப்பொழுது இந்த காலகட்டத்திலே வகுப்பினுடன் பின்னி பிணைந்திருக்கிறார்கள். அதனால் அந்த வகுப்பை பயன்படுத்தி நாம் ஒரு சீட்டிங் போடலாம் என்று முடிவெடுத்து எப்படி ஏமாற்றுறது வந்து திட்டம் போட்டு, அவர்களுக்கும் அந்த ஊருக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர்கள் மார்க் சீர்காழியை சேர்ந்த மயூரம் என்ற வில்லேஜை சேர்ந்தவர்கள். அவர்கள் கும்பகோணத்தில் சில லேண்ட்ஸ்களை வாங்கி ஒரு ஹெலிபேட் அமைத்து இந்துக்கள் கோமாதாவாக போற்றப்படுகின்ற ஐம்பது பசுமாடுகளை வரவழைத்து ஒரு பண்ணையை ஆரம்பித்து இதெல்லாம் ஈஸியாக பிராமணர்களை ஏமாற்றலாம், தன்னுடைய சகோ தன்னுடைய சமூகத்தினர் ஏமாற்றலாம் என்று அவர்கள் நினைத்து கொண்டு ஹெலிகாப்டரில் வருவதும் போவதும் கோமாதாக பண்ணை வைத்துக்கொண்டு அந்த பாலை கோமாதா அந்த பசுமாட்டு பாலை நாங்கள் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இந்த இந்த ஹெலிகாப்டர் மூலம் ஏற்று ஏற்றுமதி செய்கிறோம் என்று மக்களை நம்ப வைத்து தாங்கள் பெரிய தொழிலதிபர்கள் என்றும் தங்களுக்கு தான்சானியா, ஆப்பிரிக்கா போன்ற இடங்களிலே வைரச் சுரங்கங்கள் உள்ளது என்றும், சொல்லப்போனால் ஜிஆர்டி போன்ற பெரிய பெரிய நகைக்கடைகளே எங்களிடம் தங்கம் வாங்குகிறார்கள் என்றும், ஒரு நாளைக்கு பல கிலோ டன்கள் டன்கள் தங்கம் அந்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் கப்பலில் வந்து கொண்டிருக்கிறது என்றும் மக்களை நம்ப வைத்து, மக்களும் வகுப்புவாத உணர்வுகளுக்கு ஆட்பட்ட மக்களும் சரி நம்முடைய இனத்துக்கு ஜாதிக்காரன் நம்முடைய வகுப்பை சேர்ந்தவன் பொய் சொல்ல மாட்டான் என்று அவர்களை நம்பி, ஏன்னா அவர்கள் நடவடிக்கைகளும் அப்படிதான் இருக்கிறது. சாதாரணமாக பணம் போட மாட்டார்கள், யார்ட்டையும் கொடுக்க மாட்டார்கள்.
கண்டிப்பாக இல்லை சார்.
ஆனால் அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்து ஹெலிகாப்டர் வர்றதும் போகிறதும், இந்த பசுமாடு வச்சு கோமாதாக்கள் ஐம்பது பசுமாடை வச்சு இது பண்ணுறதும் ஒட்டுமொத்த பிராமண சமுதாயமும் அவர்களை நம்பி விட்டார்கள். ஆனால் அப்படியும் அவர்கள் இந்த இந்த ஹெலிகாப்டர் சகோதரிடம் பணம் கொடுக்கவில்லை.
ஆ
அங்கே உள்ள ஒரு வெங்கடேச சாஸ்திரி என்று ஒரு முக்கியமான ஒரு சாஸ்திரி, ஒரு ஹெட்டு மாதிரி ஒருத்தர் இருக்கார்.
Okay
அவரை வந்து இவனை வந்து கைப்பற்றிட்டானுவோம். அவரை அழைச்சிட்டு வந்து இவனை அந்த பூஜைகள்லாம் செய்ய வச்சு அவருக்கு அதிக அளவு தட்சணை கொடுத்து நம்ப வச்சுட்டாங்க. எங்களுக்கு அவர் பெரிய சுரங்கம் இருக்குது, அது இருக்குது நம்பினோடனே அவரும் ஈஸியாக இவனுடைய வலையில் விழுந்து விட்டார்.
ஆனா அவருக்கு தெரியாது நம்ம மோசடி தான் பண்ண போறாங்க அவங்க அப்படின்னு.
ஆ தெரியாது, அவருக்கு தெரியவே தெரியாது.
ஓகே.
அதனால ஒரு நிறைய நல்ல வருமானம் கொடுப்பான், ரெட்டிப்பாக கொடுப்பான், ஆறு மாதத்தில் கொடுப்பான், மூணு மாதத்தில் கொடுப்பான், டெய்லி பணம் கொடுப்பான் அப்படின்னு பல்வேறு ஸ்கீம்ஸ்லாம் ஆரம்பித்து அந்த அந்த சமூகத்தில் உள்ள மக்களிடம் உள்ள பணத்தை எல்லாம் கொண்டு வந்து அவர் வாங்கி இவங்களிடம் அவர் கொடுத்து விட்டார்.
Okay sir.
இதில் கருவியாக செயல்பட்டது யார் என்றால் வெங்கடேச சாஸ்திரிகள் என்று ஒரு நபர்.
Okay sir.
ஏனென்றால் கும்பகோணத்து பிராமின்ஸ் தேர் வெரி பிரில்லியன்ட், அது ஒன்றும் மறுப்பதற்கு கிடையாது. அவ்வளோ ஈஸியாக யார்ட்டையும் பணம் கொடுத்துட மாட்டாங்க யாருமே. இவனு இவனெல்லாம் அந்த ஊருக்கு புதுசு. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இவனை குடி போகிறானு I was told. அதனால இவனை என்ன பண்ணுறானுவோ அந்த அந்த வெங்கடேச சாஸ்திரிகளை பயன்படுத்திக்கிறானுவோ. வெங்கடேச சாஸ்திரி மூலியமாக பல்வேறு சாஸ்திரிகளை பயன்படுத்துகிறானுவோ. அவங்க உள்ள அந்த பிராமின்ஸ் மக்களை நம்ப வைத்து உடனே தமிழ்நாடு பிராமின்ஸ் ஒரு அசோசியேஷன் கூட்டம் ஒன்று போடுறானுவோம். அதில் இவன் பேசுகிறான், எல்லா பிராமணையும் நாங்கள் வந்து நம்ம அவங்க வந்து கோடீஸ்வரன் ஆக்கிடுவானா அப்படி இப்படின்னு பேசி பேசி அவனை நம்ப வச்சு இது இதற்கு வயப்பட்ட அந்த அந்த வகுப்பை சேர்ந்த மக்கள் தங்களுடைய ஓய்வூதிய கால பயன்கள், தங்களுடைய மகளுக்காக மகனுக்காக சேர்த்து வைத்திருந்த சேமிப்பு பணம், கல்விக்காக திருமணத்துக்காக சேர்த்து வைத்திருந்த பணம், அப்புறம் அங்கே உள்ள ஃபிக்ஸட் டெபாசிட், அந்த அந்த ஊரை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் காசிராமன், ஒரு பெரிய பிரபலமானவர் அந்த காலத்திலே.
ஆ
அவருடைய குடும்பத்திலிருந்து அவர் சகோதரர் ஒருவர் சிட்டி யூனியன் பேங்க் வங்கியில் வைத்திருந்த டெபாசிட்டை எடுத்து மூணு கோடி ரூபாய் டெபாசிட்டை எடுத்து இவர்களிடம் அவர் அவர் டெபாசிட் செய்கிறார். இவர் டெபாசிட்டை வித்ரா பண்ணும்போது அதில் உள்ள நிர்வாக பெரிய அதிகாரி இவரை கூப்பிட்டு கேட்கிறார், ஏங்க டெபாசிட்டை வித்ரா பண்ணீங்கன்னு. இல்லை இல்லை அந்த பிரதர்ஸில் நான் போட போகிறேன் அப்படின்னு. ஏங்க அதெல்லாம் நம்ப முடியுமா, நம்பக்கூடாது அதெல்லாம் சொல்லி அவருடைய அறிவுரை அறிவுரையும் மீறி, ஏன்னா அந்த வகுப்பு வாதம் அவர் ஈர்த்து அந்த மூணு கோடி அவர் டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி பல மக்கள் சிட்டி யூனியன் பேங்க் வங்கியில் வைத்திருந்த பல டெபாசிட்டுகள், ஒரு சகோதரி, ஒரு அந்த வகுப்பு பிராமண சகோதரி ஐம்பது லட்சம் ரூபாய் தன்னுடைய கணவன் வெளிநாட்டில் இறந்து விட்டார். அவருக்கு வந்த பணம் ஐம்பது லட்ச ரூபாய் அந்த பேங்கில் டெபாசிட் வைத்திருந்தார். அதை அதை வித்ட்ரா பண்ணி அப்படியே கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துறாங்க, வெங்கடேஷ் சாஸ்திரிகள்கிட்ட. இவங்கள்ட்ட கொடுக்கல, இவங்க வெங்கடேஷ் சாஸ்திரி கொடுத்துறாங்க. அதே மாதிரி தான் எல்லா வங்கி அந்த சிட்டி யூனியன் பேங்க் முதலீடுகள் பூரா டெபாசிட் பூரா எடுத்து எல்லாரும் நம்பி கொடுத்தாங்க. காலை அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள் அதை வந்து வரவு கொடுப்பான், எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டே இருப்பான். அவன் சீட்டிங் தானே அவன், எல்லாரையும் நம்ப வச்சுருவான்.
ஆமாம் சார்.
நான் அப்படி இப்படின்ட்டு சுரங்கம் இருக்குது, அது இருக்குது, மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் பஸ் ஓடுது, எல்லாத்தையும் பேசி பேசி நம்ப வச்சு இவனை என்ன பண்ணிட்டானுவோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டெபாசிட்டுகளெல்லாம் மக்கள்கிட்ட இந்த பிராமின் சம்பளம், மெயினாக பிராமின் சம்பளம் எடுத்துட்டானோ, வாங்கிட்டானோ. வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பணத்தை கொடுக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்து இருபத்தி ரெண்டு இப்படி போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பணம் பூரா வந்த பிறகு இவன்கிட்ட அவங்கள்ட்ட அவங்க அதை பணம் தருவதை நிறுத்தி விட்டார்கள்.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் தெரிய வருது, நம்ம மோசடி மோசம் செய்து விட்டோம், மோசடிக்கு ஆளாக்கப்படும் என்று அந்த அந்த வகுப்பு மக்களுக்கே தெரிய வருகிறது. ஒரு காலகட்டத்திலே நாம் நம்முடைய வகுப்பு மீது நம்முடைய அந்த பிராமணால் என்ற ஜாதியின் பால் நம்ம ஈர்க்கப்பட்டு பணத்தை பறிகொடுத்து விட்டோம், ஐயையோ என்று அவர்கள் நினைத்துதான் முதலில் ஒரு முதல் முதல் தகவல் அறிக்கை பதிவானது.
முதல்ல வழக்கு கொடுக்கறது யார் சார்?
முதல் முதல் தகவல் அறிக்கையிலே அது ஒரு பெரிய சோகமான சம்பவம், அது நினைத்தாலே நெஞ்சுருக்கும் சம்பவம்.
ஆ okay
Kumbakonam மேலக்காவிரியை சேர்ந்த முஸ்லீம் ஒருவர் துபாய் நாட்டுக்கு சென்று கஷ்டப்பட்டு தன்னுடைய முப்பத்தி நாலு வருஷ உழைப்பை சேமிப்பை சேர்த்து வைத்திருக்கிறார்.
okay
ஒரு பதினைந்து கோடி ரூபாய் அளவுக்கு. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சைல்டு ஒன்று ஒன்று இருக்குது அந்த தம்பதியருக்கு.
okay sir.
அவங்களுக்கு என்னன்னாக்கா, கும்பகோணத்தில் வந்து அந்த த ஸ்பெஷல் சைல்டு இருக்கிறதுனால ஒரு ஒரு முஸ்லீம் பள்ளிவாசல் கட்ட வேண்டும், ஒரு ஆசிரமம் ஒன்று ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு ரொம்ப நாள் கனவு அது.
Okay okay
அதனால் இந்த பதினைந்து கோடியும் அதை கொடுத்து தன்னுடைய மனைவியிடம் அனுப்பி, நீ போய் இந்த பணத்தை வச்சிருப்பா, நான் ஒரு மாதத்தில் வந்துடுறேன் அப்படின்னு அவர் சொல்லி அனுப்பிச்சி விட்டார். அவர் ஒரு மாதத்தில் வர்றதுக்குள்ளே இவனு என்ன பண்ணுறானோ, இந்த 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 டூ யூத்ஸ் பிராமின் யூத்ஸு அவனை என்ன பண்ணுறானுவோ, எப்படியோ செய்தி தெரிஞ்சுக்கிட்டு, ரகுன்னு அங்கே ஒருத்தர் இருக்கார், சர்வமங்கல கல்யாணம் நடத்துகிறவர், அவர் அவர் ஒரு பிராமின், அவர் மூலியமாக செய்தி தெரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் இந்த பணத்தை கொடுங்க, உங்கள் வீட்டுக்காரர் வர்றதுக்குள்ளே அதை டபுள் மடங்கு ஆக்கி தரேன் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்னமோ, அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக பணம்லாம் ஏமாறுற ஆள் கிடையாது, ஏமாறுற ஆள் அவங்களுக்கு கிடையாது.
okay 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 ah okay sir.
ஆனால் அவங்களையும் ஆசை வார்த்தை கூடி, உங்கள் வீட்டுக்கார் வரும்போது ஏர்போர்ட்டில் போய் நீங்கள் நானும் நிற்போம், பதினஞ்சு கோடியை நான் முப்பது கோடி அங்கே காட்டுவோம், அவர் பார்த்து பிரமிப்படைவார் அப்படின்னு அவங்களை நம்ப வச்சு பதினஞ்சு கோடியும் ஆறு அஞ்சு கோடியாக வாங்கிறாங்க.
Ah ah ah
ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டானுவோம்.
okay sir.
கடைசியாக பணத்தை வாங்கும்போது அந்த அவங்க காலில், அந்த அம்மா காலில் விழுந்து வணங்கிட்டு வரானுவோம்.
Ah ஓ
அவ பார்த்துக்க நீங்கள் சி அதோட கதை முடிஞ்சுன்னு நினச்சி வரானுவளா, ஆசீர்வாதம் வாங்கலாங்களாம்.
ஆ
பாவம், பணம் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, ஆனால் அது ஒரு மாதம் வந்து நடக்கலை.
ஆ
அப்போ தான் அவங்களுக்கு சீட்டிங்னு தெரிய வருது.
Okay sir.
அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஆனால் அதுக்கு முன்னாடி யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
அதுக்கு முன்னாடி யாரும் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாக்கா, அந்த வெங்கடேச சாஸ்திரிகள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க, நான் பேசி உங்களெல்லாம் பணம் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ஆ ஆ சரி.
எல்லாம் நம்ம ஆளாக இருக்கீங்கன்னு சொன்னார்.
ஸோ அதே ஊரை சேர்ந்தவர், அதே சமூகத்தை சேர்ந்ததுனால அவங்கள நம்பிட்டாங்க.
நம்பிட்டாங்க. இதுதான் இதுதான் நடந்தது.
Okay
ஒரு எஃப்ஐஆர் ஆயிட்டு, எஃப்ஐஆர் ஆன பிறகு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
okay sir.
அவன் மட்டும் இல்லை, அந்த பல பேர் ஏஜென்ட்டுகள், இந்த வெங்கடேச சாஸ்திரிகள் எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
Okay sir. Okay sir.
அந்த ரகுன்னு ஒருத்தர் அவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
Okay sir.
அவர் ஒரு சர்வமங்கலான்னு கல்யாணம் பண்ண வச்சுருக்கார்.
இது எந் எந்த வருடத்தில் சார் இது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Arrest பண்ணிட்டாங்க.
Okay sir.
ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு.
Okay sir.
அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாவட்ட குற்ற பிரிவு டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச்சில் கேஸை ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
Okay sir.
அதுக்கப்புறம் Trichy E O W economic offence wings economic offence wing அதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க.
Okay sir.
அவங்க இந்த இந்த டிசிபிலேருந்து அங்கே போகுது கேஸு.
Okay sir.
அதுக்கப்புறம் இஓடபிள்யூ திருச்சியில் இருந்ததை இந்த மாதிரி ரெண்டு மூணு வழக்காயிட்டு கும்பகோணத்தில்.
Okay sir.
அதனால அவர் இஓடபிள்யூ தஞ்சாவூருக்கு கொண்டு வந்தாங்க.
Okay sir.
EOW ஆரம்பித்தாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க, எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் தஞ்சாவூர்னு அங்கே ஆரம்பித்தாங்க.
Okay.
ஆரம்பித்து இந்த கம்ப்ளைண்ட்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இவங்கள்ட்ட வந்தது, தஞ்சாவூருக்கு வந்தது.
Okay sir.
தஞ்சாவூருக்கு கம்ப்ளைண்ட் வந்த பிறகு அது ஒரு டீம் அந்த போட்டு விசாரித்தாங்க. அதை விசாரிச்சுட்டே இருக்காங்க.
Okay sir.
ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஜாமீன் போகுது, எல்லாம் போகுது. கடைசியாக நாங்கள் ஒரு ஒரு ரிட்டு போட்டோம் ஹைகோர்ட்டில், மதுரை பெஞ்சில்.
Okay sir.
அப்போ அவங்க ஒரு கவுண்டர் போட்டாங்க. நாங்கள் அவங்க இந்த ஹிஸ்ட்ரி பூரா சொல்கிறாங்க. கவுண்டரில் சொல்லிவிட்டு FIR register பண்ணோம்.
Okay.
அது இங்கேருந்து அங்கே மாறினது, அங்கேருந்து இங்கே மாறினது எங்கள்கிட்ட வந்துட்டு நாங்கள் எங்களுடைய புலன் விசாரணையில் நாங்கள் இத்தனை ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணிக்கோம் லிஸ்ட்டு ஒன்று போட்டாங்க.
Ah.
அந்த லிஸ்ட்டில் எவ்வளோ மொத்தம் வருதுனாக்கா அவனுடைய இருபத்தி மூணு பேங்க் அக்கௌண்ட்டு, ஒரு பேங்கு லாக்கரில் உள்ள ஒரு நாலு கிலோ தங்கம் வெள்ளி, அதுக்கப்புறம் அவனுடைய லேண்ட்ஸு, அவனுடைய லேண்டு, அந்த லேண்டு பத்து லேண்டு பத்து பத்திரங்கள், அதுக்கப்புறம் அவனுடைய ஒரு பதினாலு பதினஞ்சு காரு, இது அவங்களே அவர் அதில் மதிப்பும் போட்டிருக்காங்க.
Okay sir. Okay. Okay. Okay sir. Okay.
அதெல்லாம் கூட்டி பார்த்தாக்கா மொத்தம் பத்து கோடி தான் வருது.